ஊட்டிவிட வேண்டும் உங்களுடைய பிள்ளைகளுக்கு? எதை கொடுக்க வேண்டும்? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, வஜிஹாதுன் ஃபீ சபீலில்லாஹ் என்ற அழைப்பு வருகிறது. ஜுலைபீப் ரலியல்லாஹு அவர்கள் அவ்வளவு பாசமாக ஓடோடி வந்த தன்னுடைய மனைவியை விட்டு பிரிகிறார். அல்லாஹ்வுக்கு அழைப்பு, அல்லாஹ்வுடைய அழைப்புக்கு பதில் கொடுப்பதற்கு. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த யுத்த களம் முடிகிற நேரம் ரசூலுல்லாஹ் கேட்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஜனாசாக்களை பார்க்கிறார்கள். ஷஹீதாக்கப்பட்டவர்கள் எல்லாம் நடந்து போகிறார்கள். ஐன ஜுலைபீப், ஜுலைபீப் எங்கே என்று கேட்கிறார்கள் ரசூலுல்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதர் போகிறார்கள். ஜுலைபீப் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு இடத்திலே அவர் அதாவது ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார். கத்தல ஜுலைபீபுன் சபஅத்து மினல் முஷ்ரிக்கீன், 7 முஷ்ரிக்கீன்களை கொண்டு விட்டு வக்குத்தில அவர் கொலை செய்யப்பட்டிருந்தார். அல்லாஹ் போல்ட் பண்ணி காட்டுவான். அவருடைய ஜனாசா சுத்தி 7 கொலைகள். அவர் அல்லாஹ்வுக்காக வேண்டி காரியத்தை முடித்திருந்தார். அவருடைய ரூஹ போக முன்னாடி அவர் செய்திருந்தார். அவர் 7 முஷ்ரிக்கினுடைய விஷயங்களை முடித்திருந்தார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குனிந்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அப்படியே கைகளை ஜுலைபீப் ரலியல்லாஹுடைய ஜனாசாவுக்கு கைகளை போட்டு தூக்கி கொண்டார்கள். ரசூலுல்லாஹ் ஒரு வார்த்தை சொன்னார்கள். பெருமானுடைய கண்ணிலிருந்து கண்ணீர் வடிந்தது. என்ன சொன்னார்கள்? ஜுலைபீப் மின்னி வ அன மின்ஹு, ஜுலைபீப் நீங்கள் எனக்குள், நான் உங்களுக்குள் ஜுலைபீப் என்றார். அல்லாஹ்வுடைய தூதர் ஜனாசாவை போட்டு அப்படியே ஒரு புள்ளையை பிடித்து வாப்பா நெருக்கமாக வைப்பாரே கடைசி நேரம். சிரியாவுடைய வாரிலே நாங்கள் பார்த்தோம். அல்லாஹ்வுடைய இந்தியாவிலே ஜனாசா மீட்பு படை வந்து கேட்கிறது ஜனாசாவை. ஒரு வாப்பா தன்னுடைய மகனை வைத்து மோந்து மோந்திருக்கிறார். அதாவது ஜனாசா குழந்தை மூத்தாகி விட்டது. அவர்கள் கேட்கிற நேரம் அவர் பொறுத்து கொள்ளுங்கள் என்கிறார். இப்படி காட்டுகிறார். கொஞ்ச நேரம் ஒரு தகப்பனுக்கு எவ்வளவெல்லாம் கனவு கண்டு கொண்டைகளை வாரி அழகாக உடுப்பாட்டி எப்படியெல்லாம் வைத்திருப்பார். திடீரென்று பொம் பிளாஸ்ட் ஆகிறது, அந்த புள்ளை மௌத்தாகிறது. அவர் மோந்து கொள்கிறார், அவர் அரவணைக்கிறார். மறுபடி மறுமையில் தான் சந்திக்கலாம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த உலகத்தில் பிரியாவிடை கொடுக்கிற ஒரு வாப்பா எப்படி இறுக்கமாக உயிரோடு உள்ள குழந்தையை பெற்றெடுத்தவரை அவர் எப்படி இறுக்கமாக வைப்பாரோ அந்த அதை விட இறுக்கமாக வைப்பார் மகன் கடைசி பிரயாணம் போகிற நேரம். அதையெல்லாம் நீங்கள் பார்த்திருப்பீர்கள் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. கொஞ்ச நேரம் என்று கேட்கிறார், குழந்தையை மோந்து கொண்டே கேட்கிறார். ஏன்? இது உலகத்தில் உள்ள கடைசி நிமிடங்கள், அந்த குழந்தையோடு இருக்கக்கூடிய கடைசி நிமிடங்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஜுலைபீப் ரலியல்லாஹுடைய ஜனாசாவை ரசூல் அரவணைத்துக் கொண்டார்கள். ஏன் தெரியுமா? உலகம் ஜுலைபீபை வெறுத்தது, உலகம் அவரை தள்ளியது, யாரும் அவரோடு பேசவில்லை. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் ஜுலைபீப் ரலியல்லாஹு அவர்களை எப்பொழுதும் பேசி திருமணத்தை பேசி வைத்து திருமணத்தை முடித்து கொடுத்தார் அல்லாஹ்வுடைய தூதர். அந்த ரசூலுல்லாஹ் என்ன சொன்னார்? ஜுலைபீப் என்னுடைய குடும்பம் என்று சொல்வது போன்று, ஜுலைபீப் மின்னி வ அன மின்ஹு, ஜுலைபீப் நீங்கள் எனக்குள், ஜுலைபீப் நான் உங்களுக்குள் என்று அரவணைத்தார் ரசூலுல்லாஹ் பிடித்து. உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு பக்கத்திலே சஹாபாக்கள் இருக்கிறார்கள். அவர் ஒரு வார்த்தை சொன்னார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன சொன்னார்? யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், இந்த நேரத்தில் உங்கள் கைகளுக்கு இடையில் நான் இருக்க கூடாதா ஷஹீதாக்கப்பட்டு? யா ரசூலல்லாஹ், எனக்கு நீங்கள் இதை சொல்லக்கூடாதா யா இது ஜசீரத்துல் அரபில் மதீனாவில் நடந்த ஆச்சரியமான வரலாறு. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எப்படிப்பட்ட மார்க்கத்தை நாங்கள் சீரழித்துக் கொண்டிருக்கிறோம், கொஞ்சம் கூட உணர்வில்லையா? எப்படிப்பட்ட ஜும்மாக்கள் இளைஞர்கள் அணி அணியாக கொண்டு வந்து சேர்த்து எது சத்தியம், எது உண்மை, எது ஈமான் என்று கண்களை விழிக்க வைக்க வேண்டிய ஜும்மாக்கள் வெறும் தூங்கும் அறைகளாக மாற்றப்பட்டிருக்கிறது. வல்லாஹி அல்லாஹ் கேட்பான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், அல்லாஹ் விட மாட்டான், அல்லாஹ் விட மாட்டான். வல்லாஹி அல்லாஹ் கேட்பான். அப்படி என்றால் இந்த இளைஞர்கள் சீரழிவதற்கு என்ன காரணம்? இவர்கள் போதையிலும் இந்த விபச்சாரத்திலும் சீரழிவதற்கு என்ன காரணம்? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, சிந்தித்து பாருங்கள். பெரியவர்களே, உங்கள் கடமைகளை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக வேண்டி உங்களிடம் நான் சொல்லுகிறேன். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பெருமானார் அரவணைத்துக் கொள்ள உமர் பின் கத்தாப் அதை கேட்க அவர் கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், உங்கள் கரங்களுக்கிடையில் நான் ஷஹீதாக்கப்பட்ட நேரத்தில், இந்த நேரத்தில் அப்படி இருக்கிற நேரம் நீங்கள் என்னை பார்த்ததை சொல்லக்கூடாதா? எவ்வளவு பாசம் அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், எவ்வளவு நேசம். அல்லாஹ்வுடைய இந்த தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திடீரென்று சிரித்தார்கள். ஜனாசா கரத்திலே ரசூலுல்லாஹ் சிரித்தார்கள். சிரித்துவிட்டு முகத்தை திருப்பினார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், ஏன் சிரித்தீர்கள்? உங்களுக்கு நான் சொன்னது ஞாபகம் இருக்கும். ஒரு நாள் ஜுலைபீப் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ் சந்தித்தார்கள். சந்திக்கிற நேரம் கைஃப், எப்படி ஜுலைபீப், எப்படி ஜுலைபீப் என்று கேட்டார். அந்த நேரம் என்ன பதில் சொன்னார்? யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் எனக்கு ஹூருல் ஹீன்களை வைத்திருப்பான். யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் நசீபாக்குறான். கரத்திலே ஜனாசா. ரசூலுல்லாஹ் சிரித்தார்கள். சொன்னார்கள், முகத்தை திருப்பின் சஹாபாக்கள் கேட்டார், யா ரசூலல்லாஹ், இப்ப கண்ணீர் வடிந்தது, இப்ப சிரிச்சிங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வல்லாஹி அல்லாஹ் ஜுலைபீபுடைய சுவர்க்க மாளிகையை காட்டினான் எனக்கு, நான் அதை பார்த்தேன் என்றாங்க ரசூலுல்லாஹ். ஜுலைபீபை நோக்கி ஓடக்கூடிய அவருடைய மனைவி ஹூருல் ஹீனை நான் பார்த்தேன். அந்த நேரத்தினுடைய பாதம் தெரிய பார்த்து நான் முகத்தை திருப்பிக் கொண்டேன். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் அந்த இளைஞனை எவ்வளவு கண்ணியப்படுத்தியிருக்கிறான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எங்களுடைய வாழ்க்கையெல்லாம் பிரிகிற நேரம் அப்படிப்பட்ட பாக்கியமுள்ள அடியார்களாக நாங்கள் பிரியக்கூடாது. எப்படிப்பட்ட இளமைகளை ஷைத்தானுக்காக வேண்டி பறிக்கொடுத்திருக்கிறார்கள். இன்னஹும் ஃபித்யத்துன் ஆமனூ பிரப்பிஹிம் வஸித்னாஹும் ஹுதா. அவர்கள் இளைஞர்கள், அவர்கள் இறைவன் மீது நம்பிக்கை கொண்டார்கள், அவருடைய ஹிதாயத்தை அல்லாஹ் அதிகப்படுத்தினான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அப்படி என்றால் இந்த ஊர்களில் உள்ள இளைஞர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த மார்க்கம் உங்களுக்குள் மெல்ல மெல்ல போய் சேர்ந்தால் வல்லாஹி நீங்கள் மாறிவிடுவீர்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஐரோப்பா உங்களுக்கு ஒரு படம் காட்டுது. அந்த படத்தை பற்றி கொஞ்சம் உங்களுக்கு சொல்கிறேன். என்ன செய்கிறார்கள் ஐரோப்பா?
உங்களுக்கு லவ் இப்படிதான் லவ் பண்ணணும்னு காட்டுவாங்க. வல்லாஹி இளைஞர்கள், இது உங்களுக்கு கூட நான் பேசக்கூடியது. இந்த ஊரிலே ஆங்காங்கே இந்த நேரத்தில் இரவு நேரத்தில் அதிகமானவர்கள் கேட்டுக்கொண்டிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, உங்க காதல்ல நீங்க எங்க சிக்க போறீங்க என்பதை சுருக்கமாக யுவதிகளே, இளைஞர்களே, உங்க ரெண்டு தரப்புக்கு நான் சொல்கிறேன். இஸ்லாம் காதலை அனுமதிக்குது. எந்த காதல்? இன்ஷா அல்லாஹ் நான் சொல்லுவேன். ஐரோப்பாவுடைய காதல் உங்களுக்கு கொண்டு வர்றேன். ஐரோப்பா, அமெரிக்கா, இவர்கள் எங்களை எல்லாம் ஷைத்தான் எப்பொழுதும் பைத்தியக்காரனாக்குவான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, 10 வருஷமா காதலிச்சாங்க, ஒரு வருஷம் வாழ முடிஞ்சுச்சா? 10 வருஷமா லவ் பண்ணினா ஒரு வருஷமா வாழ முடிஞ்சா? இளைஞர்களே, எடுங்க புக்கு, எடுங்க பேனாவை, சுத்தி திரியுங்க. எத்தனை பேர் லவ் பண்ணி கல்யாணம் முடிச்சா, எத்தனை பேர் தொடர்ந்து வாழ்றான்னு பாருங்க. இல்ல, ஐரோப்பாவுடைய காதல் அதுதான். என்ன காதல் தெரியுமா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஷைத்தான் ஒரே அடியா வரமாட்டான், மெல்ல மெல்ல உங்களை கவருவான், ஸ்டெப் பை ஸ்டெப். அல்லாஹ் என்ன சொல்றான்? ஷைத்தான் யஅதுக்குமுல் ஃபக்ர், அஷ்-ஷைத்தானு யஅதுக்குமுல் ஃபக்ர் வ யஅமுருக்கும் பில் ஃபஹ்ஷா. ஷைத்தான் வந்து வறுமையை முதல்ல காதுல ஏவுவான். ஏவின பிறகு கட்டம் கட்டமா உங்களை பிடிப்பான். வதல்லாஹுமா பிகுரூர். ஸ்டெப் ஸ்டெப்பா தான் ஷைத்தான் வருவான். ஒரே அடி அவங்கள பிடிச்சிட மாட்டான் ஷைத்தான். முதல்ல சொல்லுவான், சின்ன ஒரு படம் தானே, அந்த படத்துல உள்ள கெட்டதெல்லாம் நீ பார்க்காத, படமே தேவையில்லை, சும்மா ஃப்ரெண்டோட நீ பக்கத்துல உட்கார, அவன் பார்க்கட்டும், ஃப்ரெண்டோட உட்கார்றது ஹராம் இல்லை தானே. ஷைத்தான் எப்பொழுதும் நல்ல சிந்தனை தருவான், நல்லது மாதிரி காட்டுவான். வந்தது ஷைத்தான் நீங்க புரியணும். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் இருக்கிற நேரம் மரம் அல்லாஹ் என்ன செய்யறான், சுவர்க்கத்துல ஒரு மரத்தை காட்டுறான். இந்த மரத்துக்கிட்ட மட்டும் போகாதன்றான், இந்த மரத்துக்கிட்ட மட்டும் நெருங்க கூடாது. இதானே சொன்ன விஷயம், மரத்துல போகாதீங்க. நான் கேட்கிற ஹலால் கூடயா ஹராம் கூடயா? ஹலால் தான் கூட, ஹராம் கம்மி. ஒரே ஒரு மரம், இந்த மரத்துக்கிட்ட போவாங்க, எக்கச்சக்கமான மரம் இருக்கு, இந்த மரத்துல போகாதீங்க. யாங்க சாப்பிடறதுல ஹலால் கூடயா ஹராம் கூடயா? ஹராம் கொஞ்சம். குடிக்கிறதுல ஹராம் கூடயா ஹலால் கூடயா? ஹராம் கொஞ்சம், ஹலால் கூட. ஷைத்தான் டாக்கெட் என்னடா, ஹராத்தை நோக்கி மெல்ல மெல்ல உங்களை கொண்டு போவான். எப்படி கொண்டு போவான் தெரியுமா? ஒரே நாள்ல இல்ல. வயதுக்கும் இலல் ஃபஹ்ஷா, குர்ஆன்ல அப்படி வரல. ஃபஹ்ஷா மானக்கேடானதை நோக்கி அவன் அழைப்பான், அப்படி இல்ல, மானக்கேடானதை நோக்கி கொண்டு போயிட்டான்னு வைங்க. வயமுருக்கும் பில் ஃபஹ்ஷா, அவன் உங்களுக்கு ஏவுவான். எப்ப ஏவுவான் தெரியுமா? அல்லாஹ் சொல்லல வலா தஃஅலு ஜினான்னு குர்ஆன்ல, ஜினா செய்யாதீங்கன்னு சொல்லல. வலா தக்ரபு ஜினா, ஜினாவுக்கு நெருங்காதீங்கன்றான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் போய் மரத்துல உள்ள கனியை சாப்பிடாதீங்க, மரத்தை சாப்பிடாதீங்க அல்லாஹ் சொல்லல. வலா தக்ரபா ஹாதிஹி ஷஜரா, இந்த மரத்துக்கிட்ட நெருங்காதீங்க, நெருங்கிட்டீங்க வயமுருக்கும் பில் ஃபாஹிஷா, அவன் உங்களை கண்ட்ரோல்ல எடுத்துருவான். ஷைத்தான் நெருக்குவான், நெருக்கினா கண்ட்ரோல் எடுத்துருவான். நீங்க டோட்டலா உங்க கண்ட்ரோலை இழந்துருவீங்க. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, கண்ட்ரோலை எடுக்கிறதுக்கு தான் ஷைத்தான் என்ன பண்ணுவான், நெருக்குவான். அதனால இஸ்லாம் ஜினா செய்யாதீங்கன்னு சொல்ல, நெருங்காதீங்க. வலா தக்ரபா ஹாதி ஷஜரத்த ஃபதகூனா மினல் ஸாலிமீன். இந்த மரத்துக்கிட்ட ரெண்டு பேர் நெருங்கிறாதீங்க, நெருங்கினா கிட்ட கொண்டு போய் சொன்னா வகாசமஹுமா, சத்தியம் பண்ணினான். எப்பா உங்களுக்கு நலவப்பா சொல்றேன், நீங்க ரெண்டு பேரும் மலக்கா போயிருவீங்க. அதுக்கு தான் உங்க ரப்பு தின்ன வேணாண்டாம், இங்க நிரந்தரமா நின்றுவீங்க, டெம்பரரி தான், அதுக்கு தான் தின்ன வேணாண்டா, சாப்பிடுங்க, கதை சரி. இப்படி கிட்ட வந்து ஃபவஸ்வஸ லஹுமா வஸ்வஸ, வஸ்வசான தொண்டி சொல்லிட்டு போயிருவான். மறுபடி அரவருக்கு போறோம், மறுபடி அடுத்த நாள் இன்றோட முடிஞ்சா தௌபாவோட இன்னைக்கு எல்லாம் முடிச்சிருவீங்க. நாளைக்கு வருவான், காதுல ஊதுவான், வஸ்வசா கொண்டுட்டு இருப்பான். ஒரு சமூகம் பாதுகாப்பு வளாகம் போட்டு இன்னஹு லக்கும் அதுவும் முபீன் ஃபத்தஹிதுஹு அதுவா, அவன் உங்களுக்கு பகிரங்க எதிரி, அவனை எதிரியாக எடுங்க. பெரியவர்களே, தாய்மார்களே, ஒவ்வொரு நாளும் ராத்திரி நீங்க தூங்குற நேரம் உங்க ஹஸ்பண்டோட உங்க பிள்ளைகளோட இந்த எதிரியை பத்தி பேசுனீங்களா? எங்களுக்கு யாரெல்லாம் எதிரி? எத்தனை எதிரி இருக்கிறான் ஸ்ரீலங்காவுல? அந்த வீட்டு எதிரியா, இந்த வீட்டு எதிரியா? ஒரு எதிரி முன்னாடி கண்ணை வச்சுட்டு இருந்தா அந்த எதிரியை நோக்கி எவ்வளவு பயந்து எவ்வளவு செட்டில் பண்ணுவீங்க? ஷைத்தான் உங்களோட ஓடிட்டு இருக்கிறவன் எதிரி, உங்க வீட்டுக்கு வராத மாதிரி இருக்கிறாங்க இன்னைக்கு முஸ்லிம்கள். ஷைத்தானை பத்தி சிந்தனையே இல்லை. அவன் நரம்பு நாளங்கள் ஓடுறான், இன்றைக்கு ஏதாவது பண்ணிருப்பான், நாளைக்கு கொண்டு பண்ணுவான். அவன் டாக்க ட்ரெஸ்ஸை கலட்டுறது, இவ்வளவுதான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் என்னாச்சு? ஐரோப்பாவுடைய உலகத்தை பாருங்க. முல்ல ஃபர்ஸ்டுக்கே ஒரு பேர் சொல்லுவாங்க, அப்புறம் SMS பண்ணி நீங்க யாரு, ஓ தப்பா சொல்லிட்டோமோ, மிஸ் கால் ஆச்சா, அவங்க எடுக்கிறது. ஓ நாங்க இப்படி சந்திச்சு பேசுவோமா, இப்படி மெல்ல மெல்ல கொண்டு வருவான். ஒரே அடியா ரூமுக்கு கொண்டு போக மாட்டான், கட்டம் கட்டமா கொண்டு வருவான். உங்க இது சொல்றதுக்கு வெக்கப்படாதீங்க, உங்க பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுங்க இந்த பாடத்தை. ஷைத்தான் ஒரே நாள்ல வந்து உங்களை போட மாட்டான். இடத்து கிட்ட போயிட்டான்டா உங்களுக்கு இப்ப கலண்ட இயலாது. வயமுருக்கும் பில் ஃபாஹிஷா, குர்ஆனில் வயதுஉக்கும் இலல் ஃபாஹிஷா, ஃபாஹிஷாவை நோக்கி உங்களை கூப்பிடுவான். நல்லா சொல்லல, கிட்ட கொண்டு போனா செய், செஞ்சு இப்ப முடி, இப்ப செய். வயமுருக்கும் பில் ஃபாஹிஷா எப்படி சொல்லியிருப்பான்? தங்கச்சி தானே, தொட மாட்டேன்னா இப்படிதான் பேசுவேன், நாங்க அப்படி எல்லாம் இதாக்க மாட்டோம், நான் அப்படிதான் எவ்வளவு உங்களை தங்கச்சியா நினைச்சேன் தெரியுமா, இப்படி எல்லாம் பேச வைப்பான் ஷைத்தான். கடைசியில் தான் கொடுப்பான். ஐரோப்பாவுடைய வாழ்க்கையை தோத்துச்சு தெரியுமா? ரெண்டு பேரும் போறாங்க ரெஸ்டாரண்ட்டுக்கு, உட்கார்ந்து பேசுவாங்க. அவங்க ரெண்டு பேரும் நிஜமாவே செல்லமா தான் பேசியிருப்பாங்க. பாபா அவரும் பாபா இவரும் பாபா, செல்லமா பேசியிருப்பாங்க.
ஏன் அவங்களால வாழ முடியல? ஒருத்தன் போய் காதலியை சந்திக்க போறான்டா, ஹை கிளாஸ் பர்ஃபியூம் அடிச்சிருப்பான். அவ கண்ணாடி முன்னாடி ஒரு மணி தியாலத்துக்கு ரெடி ஆயிருப்பா. ரெண்டு பேருமே சந்திச்சு போனா நல்ல பியூட்டிஃபுல்லா இருந்தா ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்க? பேச போக்குல வார்த்தைகளை அளந்து பேசுவாங்க. என்ன கவனமா பேசுவாங்க. இந்த சந்திப்பு ரொம்ப முக்கியம். காதல் அதனாலதான் பிரச்சனை குறவு. கல்யாணம் முடிச்சிட்டு வந்தா 10 நாளைக்கு இவர் அதே சாரம் தான், அவ 5 நாளைக்கு அதே கவுன் தான். ரெண்டு பேரும் மயங்கி உலாதான் புதுனும். ஏன் இதே நாத்தத்துல வாழ்றாங்க? இது ஐரோப்பா சொல்லி தந்தது. அதனாலதான் பில் கிளின்டன் அமெரிக்கா ஜனாதிபதியாகி மோனிகாவை தேடினான். ராயல் ஃபேமிலி பக்கிங்ஹாம் மாளிகையில வாழ்ந்த டயனா சார்ல்ஸை தூக்கி வீசிட்டு டொடியை தேடினா. அது அந்த உலகம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், விபச்சார உலகம். இஸ்லாம் என்ன சொல்லுது தெரியுமா? வெக்கப்படாதீங்க தாய்மார்களே, இளைஞர்களோட நேரடியா உண்மையை பேசுங்க. ரசூலுல்லாஹ் எதை பேச வெக்கப்படவில்லையோ அதை நான் பேச ஒருபோதும் வெக்கப்பட மாட்டேன். ஷைத்தான் அதுக்கு வெக்கத்தை தர்றான். எதை பேச வெக்கப்படலையோ ரசூலுல்லாஹ் அதை பேச நாங்க வெக்கப்படக்கூடாது. எதை பேச வெக்கப்பட்டார்களோ அதை பேச நாங்கள் வெக்கப்படணும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பெருமான் என்ன சொன்னாங்க? பள்ளி வாசல் தலைவர் மைக்க பிடிச்சு அறிவிப்பாரா? ரசூலுல்லாஹ் அறிவிப்பு கொடுக்கறாங்க. என்ன அறிவிப்பு தெரியுமா? ஜிஹாது களம் முடியுது. என்ன சொன்னாங்க ரசூலுல்லாஹ்? பெண்களே, உங்கள் கணவர்மார்களுக்காக வேண்டி நீங்கள் அலங்கரித்துக் கொள்ளுங்க. உங்க கணவர்மார்களுக்கு அலங்கரித்துக் கொள்ளுங்க. ஜிஹாது களம் முடிஞ்சு வர்றாங்க, அவங்க உரிமைண்டாங்க. நான் கேட்கிறேன், ஐரோப்பா எது தெரியுமா? காதலி, நல்ல காதலி, பஃபியை தட்டி நல்ல ஜெல்ல பூசி நல்ல போய் நில்லு. கல்யாணம் முடிச்ச ஒரு பல்ல விளக்காது, அதான் ட்ரெஸ் பண்ண தேவையில்ல. ரோட்டு கூடி, டாக்டர் கூடி, இன்ஜினியர் கூடி, பேங்க் கூடி, கணவன்ட்ட கொடுக்காத. அவன் தான் எதனால பாக்குறானே. அல்லாஹ்வுடைய நல்லடியா இஸ்லாம் என்ன சொல்லிச்சு தெரியுமா? வெளியில மற, உன் மாப்பிள்ள முன்னாடி டிசைன் போடு, என்ன ஃபேஷன் போடு. நான் சொல்லவில்லை, குர்ஆன் பேசுது. 24வது அத்தியாயம் 58வது வசனம். வீட்டுக்கு போங்க, பரட்டுங்க. குழி தோண்டி புதைச்சிருக்கணும் வகையை. என்ன அல்லாஹ் சொல்றான்? 3 அவுராத்துகள். வயசுக்கு வராத உங்க பிள்ளைகள் இஷாக்கு பிறகு உங்கள்கிட்ட வரணுமா? உம்மா பிலோ வேணும்னு வர இயலாது. 3 தடவை சலாம் சொல்லணும். அல்லாஹ் மீது ஆணையிட்டு கை தூக்கம் பார்ப்போம். எந்த வீட்டுல இஷாக்கு பிறகு புள்ள வர போக்கல அல்லாஹ் மென்ஷன் பண்றான் வயசுக்கு வராத புள்ளன்னு. குர்ஆன்ல வயசுக்கு வந்த கதை இல்ல, வயசுக்கு வராத புள்ள. இந்த டிசிப்ளின் ஐரோப்பாக்கு தெரியாது. என்ன சொல்றான் அல்லாஹ்? எத்தனை வீட்டுல நடைமுறைப்படுத்தினீங்க? எத்தனை வீட்டுல மகரமா நபி? எத்தனை வீட்டுல 3 தடவை சலாம் சொல்லணும்? அதெல்லாம் தேவையா?